ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது நாங்கள் உங்கள் manopraba life journey with Saima. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்குமாக்கு வந்து பர்த்டே. ஸோ birthday vlog தான் இது. எங்களுடைய வே ஆஃப் பர்த்டே வந்து எப்படி போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே. ஸோ நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து போய் பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யார் போட்டு விட்டா இது? யாரு? மாலை இருக்காங்களா? ஷாப்பிங் வந்திருந்தோம். ஆனா யாருக்கு ஷாப்பிங் தெரியுமா? மக்குமாக்கு வந்து நாளைக்கு பர்த்டே. ஸோ ஷாப்பிங் வந்திருந்தோம். ஆனா மக்குமாக்கு எதுவும் எடுக்கல, எனக்கு தான் எடுத்துப்போம். வீட்டுக்கு போய் காட்டுறேன். லாஸ்ட் டைம் வந்து ஈஸி பை தான் வந்திருந்தோம். அப்போ வந்து இரு ஒரு நிமிஷம் உட்காரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். லாஸ்ட் டைம் வந்து ஈஸி பை தான் வந்திருந்தோம். ஆனால் அப்போ நிறைய க்ரௌட் அதிகமாக இருந்ததுனால ஒழுங்காக ஷாப் பண்ண முடியல. பேண்ட் எல்லாம் எங்கே இருக்குது என்னன்னே எங்களுக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தோம். ஸோ அகெயின் போத்தீஸ் போயிட்டு ஷாப்பிங் பண்ணோம். ஆக்சுவலி போத்தீஸ் போயிட்டு அவனுக்கு எதுவுமே எடுக்கல. நான் எனக்கு 2 செட்டு ட்ரெஸ் எடுத்தோம். பாப்பாவுக்கு ஒரே ஒரு டிஷர்ட் மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புனோம். சரி இவனுக்கும் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிடலாம் சொல்லிட்டு நாங்கள் வந்து முக்கியமாக வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்காக வந்தோம். கடையெல்லாம் க்ளோஸ். அதனால சரி ஷாப்பிங் பண்ணிட்டு போயிடலாம். பட்டு இங்கே பாருங்களேன் அட்டகாசம். இந்த போத்தீஸ்க்கு போயிட்டு இவ பண்ண அட்டகாசத்தை பாருங்களேன். கரகாட்ட கோஷ்டி மாதிரி இருக்கா. கண்ணை மூடு கண்ணை மூடு கண்ணை மூடு. எப்படி ஆனால் அழகா போடுறது காமிச்ச நீ இப்படி காட்டு. ஆ கண்ணை மூடு. ஐயோ எனக்கு எதுவும் பிடிக்கவே பிடிக்காது. ட்ரையல் ரூம் போயிருக்காரு சாரு. எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. பட்டு வந்தாளா? பட்டு காணோங்க. பட்டு காணாம போயிட்டா. அச்சோ எங்க இருக்கா தெரியலையே. பட்டு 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 அப்பா எப்படி இருக்காங்க? சூப்பரா இருக்காங்க.
ட்ரெஸ் எல்லாம் ஒரு வழியாக எடுத்தாச்சு. எடுத்துட்டு பில் போட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இது நெக்ஸ்ட் டே மார்னிங், வெள்ளிக்கிழமை. ஸோ காலையிலே படைச்சி முடிச்சாச்சு.
நேற்று ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு. ஸோ வரும்போதே வந்து மாவு பாக்கெட் வாங்கிட்டு வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. ஸோ பிரபாவுக்கு வந்து 2 ஷர்ட் எடுத்தோம். டிஷர்ட் எடுக்க தான் போனோம். பட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, டிஷர்ட் வந்து ஆல்ரெடி ஒரு 3 எடுத்தாச்சு தீபாவளிக்கு. அதனால நான் தான் சொன்னேன் ஷர்ட்டாக பார்த்து சும்மா இந்த மாதிரி எப்படி சொல்கிறது ஃபார்மலாக எடுக்காமல் நம்ம நார்மலாக எங்கேயாச்சும் போகிற மாதிரி எடு லைக் ஹாஃப் ஹேண்ட் அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி எடுத்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஜீன்ஸ் ஒன்று எடுத்தான். ஸோ அது எல்லாத்தையும் நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் நான் வந்து 2 ட்ரெஸ் எடுத்தேன், 2 செட்டாக எடுத்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோ இது 2 தான். ஸோ இந்த 2 வந்து போத்தீஸில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இது எடுக்கணும்னு சொல்லிட்டு போகல, ஒரு saree வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற இது வந்துருச்சு. ஸோ அது எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுனால அதுக்கு பதிலாக வேறு என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ பட்டுக்கு வந்து அப்படியே ஒரு டிஷர்ட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். எங்களுக்கு மட்டும் எடுத்தா கோச்சுப்பா அப்படி சொல்லிட்டு ஒரு டிஷர்ட் மட்டும் எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு வந்து மக்கு மக்கு பர்த்டேவா, அதையும் வந்து அப்படியே இதுலேயே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்பிங் முடிஞ்சு இன்னைக்கு வந்து காலையிலே படைச்சி முடிச்சு எங்கள் அத்தை வீட்டுக்கு போகிறோம். எங்கள் மாமாவுக்கு வந்து தவசம். ஸோ அதனால் அங்கே போய் ஆஃப்டர்நூன் சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து டிஃபன் சொல்லலாம்னு இருக்கோம். அது எப்படி முடியும்னு தெரியல. ஆக்சுவலி முன்னாடியே சொல்லியிருக்கணும், பட்டு நான் சொல்லலை. ஸோ இப்போ அங்கே போயிட்டு அங்கேயுமே விசாரிக்கணும், எப்படி எத்தனை பேர் இருக்காங்க, நம்ம கொடுக்கலாமா, இல்லை நாளைக்கு நாளான்னைக்கு மாதிரி கொடுத்தா கூட எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம திடீர்னுலாம் சொன்னால் அவங்க அதை அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஸோ இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு ஹோம் இருக்குது, ஆசிரமம். ஸோ அங்கே போய் கேட்டுட்டு எங்கள் அத்தை வீட்டுக்கெலாம் போயிட்டு நம்ம அப்படியே vlog continue பண்ணலாம். பிரபாவுடைய பர்த்டே வந்து எப்படி போகுது அப்படின்னு பார்க்கலாம். நாங்கள் யாரையுமே கூப்பிடல, ஆனால் வரவங்க வருவாங்க எப்படியுமே. ஸோ பார்ப்போம். ஸோ நான் இப்போ எங்கள் அத்தை வீட்டுக்கு போகிறேன். ஆக்சுவலி இன்னைக்கு மட்டும் பிரபாவுக்கு நான் ஒரு 10 கால்ஸுக்கு மேலே கால் பண்ணியிருப்பேன். மேலே ஏறு, மேலே ஏறு. 10 கால்ஸுக்கு மேலே பண்ணியிருப்பேன். ஏன் தெரியுங்களா? ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து அவனுக்கு பர்த்டேவா, ஸோ கோயிலுக்கு போகலாம். ஸோ காலையில் கோயிலுக்கு போகல, எனக்கு ஆஃபீஸ் போகணும், இன்னைக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு போயிட்டான். சரி ஒரு 10, 10:30, 11 o'clock வரேன்னு சொன்னால், ஆனால் வரவே இல்லை. எங்கள் அத்தை வீட்டில் சாப்பிட போகிறேன்னு சொல்லியிருந்தேன்னா அங்கே போயுமே வந்து கிட்டத்தட்ட 3:10, 3:15க்கு தான் சாப்பிடவே வந்திருந்தான். அதுக்கப்புறம் நான் என்னால் முடியல சொல்லிட்டு நான் மதியமே வந்துட்டேன். அதுக்கப்புறத்துல இருந்தும் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன். 4 o'clock வரேன், 4:30க்கு வரேன், 5, 6, 7, இப்போ 7:30க்கு மேலேயே ஆகுது. ஆக்சுவலி 7:45 ஆகுது. இப்போ தான் வரேன்னு சொல்லியிருக்கான். அதனால நாங்கள் போய் இப்போ கிளம்ப போகிறோம். கிளம்பிட்டு வரோம்.
பட்டு வந்து கிளம்பிட்டா. நான் வந்து அப்படியே போகலான்னு நினைக்கிறேன். ஏன்னா புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு கிளம்பிட்டு வரலன்னா இன்னும் வெக்ஸ் ஆகிடும். ஸோ that வரானோ இல்லையோ இப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். So birthday boy birthday dress போட்டுக்கிட்டு, இதோ இவளுக்கும் இது நேற்று எடுத்த ட்ரெஸ் தான். ஆக்சுவலி நேற்று தான் வந்து ஒரு டிஷர்ட் எடுத்தோம். ஸோ அதை அப்படியே ஜீன்ஸ் கூட பேர் பண்ணி போட்டுக்கிட்டா. மேக்கப்லாம் வேற போடு போடுன்னா, ஸோ நானும் போட்டு விட்டுட்டேன். ஸோ இப்போது நம்ம வந்து கிளம்பலாம். வந்துட்டான், வந்து ஒரு வழியாக கிளம்பிட்டான். This is a outfit of birthday boy. மணி வந்து 8:45 ஆகுதா?
ஒரு வழியா எப்படியோ கோயிலுக்கு இவனை தள்ளிட்டு வந்தாச்சு. முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். நாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
சஷ்டி வருதுல்ல, ஸோ அதனால் வந்து 7 நாளுமே முருகர் கோயில் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து நட சாத்துவாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து முருகர் கோயில் சூஸ் பண்ணி போயிருந்தோம். கரெக்டாக நாங்கள் வந்து முருகர் கோயிலுக்கு போகிறோம். அந்த திரை வந்து அது வரைக்கும் அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. கரெக்டாக திரை ஓப்பன் ஆகி இந்த பூஜை எல்லாத்தையுமே எங்களால் பார்க்க முடிஞ்சுது அந்த டைமுக்கு கரெக்டாக போனதுனால. ஸோ நல்லா ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு கோவிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவலி கோவில் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கேன், நான் அதை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். அண்ட் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனதுமே ஓகே நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கரெக்டாக வந்து உள்ளே பூஜை நடந்து அதுக்கப்புறம் இங்கே வந்து திரை ஓப்பன் ஆகி பூஜை நடந்துச்சு. ஸோ எஸ், நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூஜைலாம் நடத்தி வச்சுருந்தாங்க, யாகம் வளர்த்தி. ஏன்னா இந்த 7 நாளுமே வந்து சாமி வந்து ஊருக்குள்ளே சுற்றி வரும்.
சாமி வந்து கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ஆக்சுவலி இந்த கோவிலுக்கு வந்து நான் வந்திருக்கேன்.
சின்ன வயசுல.
ஆஹா, சின்ன வயசுலாம் இல்ல, ஒரு 10th படிக்கும் போது 9th படிக்கும் போது வந்திருக்கேன். கோயிலே வேற மாதிரி இருக்குங்க, வேற லெவல். ஆக்சுவலி அதான் அந்த புதுப்பிச்சதுக்கு அப்புறம் நான் இப்பதான் வரேன் போல.
கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம்.
அது ஒரு வாட்டி தான் பண்ணுவாங்களா?
ம்.
ஓய், வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆக்சுவலி எல்லாமே செப்பரேட் பண்ணி பார்ட்டிஷன் பார்ட்டிஷனா வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கரெக்டா நாங்க உள்ள போகும்போது தான் வந்து என்ன பண்ணாங்க,
பூஜை பண்ண.
கரெக்டா நான் உள்ள போறோம். அந்த ஸ்கிரீன் ஓபன் பண்ணி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணவங்களாம் அப்பதான் வந்து ஏஞ்சி நிக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் உட்கார சொல்லிட்டு ஃபுல் பூஜை நடக்கிற வரைக்கும் உள்ள இருந்துட்டு இப்போ நாங்க வெளியில வந்துட்டோம். ஆனா கோவில்ல வந்து உட்காரலாம் இல்லை, ஏன்னா இடம் இல்லை. அதுக்கப்புறம் உளுந்து கும்பிடவும் முடியல. ஸோ நாங்க வந்து வெளியில வந்தாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்? இதனாலதான் லேட் ஆச்சோ?
லைட்டா.
இப்ப எங்க போறோம்?
தெரியலையே. ரவுண்ட்ஸ் தான்.
சாப்பிட?
அதுதான்
சோறு தான் முக்கியம்.
நான் கன்சீவ் ஆனாலும் ஆனேன், பெரிய சோத்து முட்டையாயிட்டேன். ஏன்னா ஒரு 1 hour once ஏதாச்சும் ஒரு பொருள் உள்ளே போகணும், 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் ஏதாச்சும் ஒரு மீல் உள்ளே போகணும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் சாப்பிட்றதுக்காக ஹோட்டல் தான் வந்திருந்தோம். ஆக்சுவலி பிளான் வந்து பெரிய பிளான் இருந்துச்சு எனக்கு. பட் அது எதுவுமே எக்ஸிக்யூட் பண்ண முடியல. அதுக்கு ஒரே காரணம் மக்குமாவுடைய வேலை. ஸோ அவங்க வேலைக்கு போனதுனால லீவ் தான் போடுற மாதிரி இருந்தது. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து வேலை வந்து அன்றைக்கி தான் கரெக்டாக அவங்களுக்கு ஏதோ டெலிவரிலாம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ that நாங்கள் எங்கேயுமே போக முடியல. ஸோ எங்களுக்கான டேவை வந்து நாங்களே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த நாளில் வந்து யாருக்காச்சும் வந்து ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
வினிகர்ல டிப் பண்ணிருப்பாங்கன்னு நினைச்சேன். நார்மலா தான்.
பட் ஆனால் எங்களால் வந்து பண்ண முடியல. ஸோ இப்போ எனக்கு நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே வருது. ஸோ கண்டிப்பாக வந்து ப்ரீ பிளான்டாக எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். ஸோ எங்களுக்கு பிடிச்ச ஒரு சில விஷயத்தை மட்டும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அன்றைக்கான டேவை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அண்ட் கேக்கெல்லாம் எதுவும் வெட்டல. அண்ட் யாரையுமே நாங்கள் வந்து எப்படி சொல்கிறது, இன்வைட் பண்ணல. வீட்டுக்கு இன்வைட் பண்ணலான்னு நினைக்கிறப்போ அவங்கள எங்களால் ரீச் பண்ண முடியல. ஸோ that அப்படியே எங்களுக்குள்ளே யாருமே இல்லை, எதுக்கு கேக்கெல்லாம் வெட்டிக்கிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு 3 வருஷமாகவே பிரபாவுடைய பர்த்டே இப்படி தான் முடியுது, கேக் இல்லாமல், யாரையும் கூப்பிடாம. ரொம்ப அது நாங்கள் பிளான் பண்ணி பண்ணல, பட் அப்படியே அதுதான் நடக்குது. ஸோ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஜூஸை குடிச்சிட்டு கிளம்பிட்டோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.